CSK real estate, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்க இருக்கோம்னா மீஞ்சூர் டு வண்டலூர் ரோட்ல இருக்கோம். மீஞ்சூர் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் மின்னல் வேகத்துல மீஞ்சூர் வளர்ந்து வந்துட்டு இருக்குதுங்க. மீஞ்சூரை மக்களே, நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடு. ஒரு ரோடு வந்தா தான் அந்த நாடு வளரும். அந்த நாடு வளர்ந்தா தான் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அந்த நாட்டோடைய வளர்ச்சி தான் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான ஒரு முதல் உந்துகோல். அந்த வகையில இந்த மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடு வந்த உடனே இந்த ஏரியாவோட ரேட்டுகளும் அபரிவிதமா இருந்துச்சு. இப்போ நீங்க பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா சிபிஆர்ஆர் ரோடு. இந்த மீஞ்சூர் வண்டலூர் ரோட ஒரு 2 கிலோமீட்டருக்கு டெவலப் பண்ணி சிபிஆர்ஆர் ரோடுன்னு சொல்லி ஒரு 132 கிலோமீட்டருக்கு இந்த ரோடை டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பார்க்க போற சைட்டும் ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மீஞ்சூர் டு வண்டலூர் ரோட்ல இருந்து ஜஸ்ட் வந்து ஒரு 4 கிலோமீட்டர்ல இந்த சைட்டு கேஜிஆர் அவென்யூ அமைஞ்சிருக்குது. சதுரடி விலை வெறும் 800 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. வாங்க, அந்த சைட்டை நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். என்னென்ன சிறப்பு அம்சங்கள், அஞ்சு விதமான ப்ராஜெக்டுகளும் மீஞ்சூரை நோக்கி வந்திருக்குது. பெரிய பெரிய தொழில் நிபுணர்களும் தொழில் துறைகளும் அதே சமயம் தொழில் சார்ந்த பெரிய தொழில் துறைகளும் இந்த ஏரியாவில் வந்துட்டே இருக்குது. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் மீஞ்சூர் வளர்ந்துட்டு இருக்குது. அதோடைய எடுத்துக்காட்டு தான் இந்த வளர்ச்சி. பாருங்க. மேல மக்களே, நம்ம கேஜிஆர் அவென்யூ இதாங்க. ஆன் ரோட்லயே நம்ம கேஜிஆர் அவென்யூ அமைஞ்சிருக்குது. கரெக்டா ரைட் எடுத்தா மீஞ்சூர் கரெக்டா ஒரு 5வது கிலோமீட்டர்ல டச் பண்ணலாம். லெஃப்ட் எடுத்தீங்கன்னா பழவேற்காடு, ஒரு 14 கிலோமீட்டர்ல நம்ம பழவேற்காடு டச் பண்ணிடலாம். மீஞ்சூருக்கும் பழவேற்காடுக்கும் போற வழியில ஆன் ரோட்ல தான் நம்ம சைட் அமைஞ்சிருக்குது. இந்த ரோட்ல வந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் நீங்க டச் பண்ணிட்டீங்கன்னா திருவெள்ளை வாயில் பஜார் வந்துருங்க. இந்த பஜாரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அன்றாட தேவைகளுக்கு எல்லாமே அமைஞ்சிருக்குது. இதுதான் சைட்டு, இதுதான் ரோடு. சைட்டுக்கு ரோட்டுக்கு ஆன் ரோடு சைட்டுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க. உங்களுக்கு கை கெட்டின தூரத்துல எல்லா வசதிகளும் திருவெள்ளை வாயில் மீஞ்சூர் பஜார்ல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ல நம்ம திருவெள்ளை வாயில் பஜார்ல நம்ம சைட் அமைஞ்சிருக்குது. ஒரு அட்டகாசமான சைட்டுங்க. 40 ஃபீட் 30 ஃபீட் ரோட்ல நம்ம சைட் அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ரைட் ஹேண்ட் சைட்ல பாருங்க, இதுதான் திருவெள்ளை வாயில் பஜாரோடைய பஸ் ஸ்டாண்டுங்க. மக்களே, இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி வளம் மிக சிறப்பாகவும் சூப்பராகவும் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இங்கே 30 அடி நீங்கள் போர் போட்டாலே நல்லா இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்க மண்ணு பாருங்க, ரொம்ப வந்து மணல் மாதிரி இருக்கும் இந்த ஏரியாவில். அதே சமயம் வீடு கட்டுறதுக்கும் சிறந்த மண்ணாக இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு தண்ணியும் ரொம்ப பியூரிட்டியாக சூப்பராக இருக்கும். இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, சுற்றிலும் இயற்கை சார்ந்த மக்களே, ஆன் ரோட்டுக்கு ஜஸ்ட் ஒரு பிளாட் தாண்டோன்னே நம்ம மெயின் ரோடுக்கு பக்கத்தில் வந்துடலாம். நம்ம சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6-7 கிரவுண்டில் வீடுகள், பங்களா டைப்ல வீடுகள் கட்டியிருக்காங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அபரிவிதமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா அபரிவிதமான வளர்ச்சியும் இருக்கும். ஃபியூச்சர்ல என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ் வருதுங்கிறத நீங்க எனக்கு கால் பண்ணுங்க. நான் பிடிஎஃபாவே இருக்குது, நான் எல்லாமே அனுப்பிச்சு விட்றேன். அதே சமயம் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் செட் ஆகும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்கும் இந்த சைட் செட் ஆகுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. 40 ஃபீட் ரோடு, 30 ஃபீட் ரோட்ல ஒரு சூப்பரான சைட்டு. இந்த 40 ஃபீட் 30 ஃபீட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து வளரக்கூடிய சைட்டுகளில் மட்டும்தான் இந்த மாதிரி அபரிவிதமான பெரிய ரோடுகள் போடுவாங்க.
மக்களை, நம்ம சைட்ல இருந்து கரெக்டாக வந்து ஒரு 15 மீட்டர்ஸ்ல மெயின் ரோடு டச் பண்ணிடலாம். இந்த மெயின் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா மீஞ்சூர் டு பழவேற்காடு போகிற வழி. பழவேற்காடு போகிற வழியில தான் நம்ம கேஜிஆர் அவென்யூ அமைஞ்சிருக்குது. மீஞ்சூர்லேருந்து கரெக்டாக 5வது கிலோமீட்டர் திருவெள்ளை வாயில் அப்படிங்கிற ஏரியாவில் தான் நம்ம சைட் இருக்குது. ஒவ்வொரு 5-10 நிமிஷத்துக்கு மீஞ்சூர்லேருந்து பழவேற்காடுக்கு பஸ் இருக்குது மக்களே. அதே சமயம் இந்த சைடு வந்து மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 15 மீட்டர்ஸில் அமைஞ்சிருக்குது. நல்ல பஸ் கனெக்டிவிட்டி இருக்குது. அதே சமயம் ஷேர் ஆட்டோ வசதி இருக்குது மக்களே. நம்ம கேஜிஆர் அவென்யூ வந்து பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா திருவெள்ளை வாயில் பஜார் இருக்குது. அந்த பஜாரை வந்து ஒரு சின்ன கிளிப்பிங் பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சைட்டை ஒட்டின மாதிரி தான் கோவில், சர்ச்சு, ஸ்கூல்ஸு, அதே சமயம் வந்து பஸ் ஸ்டாண்ட்ஸு, பெட்ரோல் பங்க்லாம் இருக்குது. ஒரு சின்ன கிளிப்பிங் பார்த்துட்டு வந்துருங்க. சைட்டை ஒட்டின மாதிரி பஜார்.